அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியோட இன்னும் இரண்டு நாட்கள் ஓடப்போகுது அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி மிக தீவிரமாக தற்பொழுது கூட்டணி கட்சிகளோடு ஆலோ ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாட்கள் நகர நகர கூட்டணி பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு என்பது தென்படுகிறது அப்படின்றதின் மூலயமா அதிகபட்சமா சனிக்கிழமைக்குள்ள கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவு கடிதத்தை பெற்றுவிட வேண்டும் அப்படின்றதுல பெரும் முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அதனுடைய காரணமாக தான் இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாரும் கூடியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம். இப்ப இந்த கூட்டணி கட்சிகள் ஆதரவு கடிதத்தை வழங்குமா அப்படின்ட்டு கேட்டா வழங்கும். ஆனால் அதில் பல்வேறு விதமான நிபந்தனைகள் உள்ளது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டால் மட்டுமே என்டிஏ கூட்டணியுடன் இனிமேல் ஆட்சி தொடரும், இல்லை நாங்க அப்பதான் வந்து ஆதரவு கடிதத்தை வழங்குவோம் அப்படின்ட்டு நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பவன் கல்யாண் முதலியவர்கள் கூட இந்த கூட்டத்துக்கு போயிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஷிண்டே தரப்பும் அங்க போயிருக்கு. அப்ப இது எல்லாமே ஆஹ் மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா இருக்கு. என்ன அப்படின்ட்டு பார்த்தா, இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு முதலியோர் ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அங்க நீர்ப்பாசன துறையில பல்வேறு விதமான கோரிக்கைகளையும் அதற்கு ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதி வழங்க வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப இதற்கெல்லாம் உட்பட்டால் மட்டுமே நாங்க வந்து ஆதரவு கடிதத்தை வழங்குவோம் அப்படின்ட்டு சந்திரபாபு நாயுடு முதலியோர் சொல்றார்கள். இப்ப நிதிஷை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நிதிஷ் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் நிதிஷ் அவர்கள் மிக முக்கியமான மூன்று கேபினெட் அமைச்சர்களை கேட்பதாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் போய் கொண்டிருக்கிறது. ஆஹ் அதோட மட்டும் இல்லாம என்னென்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரயில்வே துறையா இருக்கட்டும், இல்ல மற்ற வேளாண் துறை போன்றவற்றை நிதிஷ் வந்து கேட்கிறாரு. இப்ப இது வந்து யாருக்கு கேட்கிறார் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். மிக முக்கியமாக நிதிஷ் அவர்கள் அவரோட பையனுக்காக பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நிதிஷனுடைய பையன் வந்து அங்க எந்த அமைச்சரும் சாரி எந்த எம்பியும் வந்து இல்லாத போய் கொண்டிருக்கார். அப்ப அப்படி இருக்கக்கூடிய வேலையில அவருக்கு ராஜ்யசபாவில சீட்டு வாங்கி கொடுத்து அவர் வந்து மிக முக்கியமான ஒரு பொறுப்புல அமர்த்தணும், அமைச்சராக்கணும் அப்படின்றதுல நிதிஷ் முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அதன் காரணமா நிதிஷ் வந்து மூன்று கேபினெட் அமைச்சர்கள் அப்படின்னும் பொழுது அதுல ரயில்வே துறை குறிப்பிட்ட துறைகளை அவர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கார். அதோடு சேர்த்து அவங்க கேட்பது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சபாநாயகர் முதற்கொண்டு நிதிஷ் வந்து வலியுறுத்தி கொண்டிருக்கார் அப்படின்றத கேட்கறாங்க. ஆஹ் நம்ம வந்து நிதிஷை பார்க்கும் பொழுது நம்ம ஆரம்பத்திலிருந்தே பார்த்து கொண்டிருக்கிறோம், எப்படி காய் நகர்த்தி எந்தெந்த பக்கம் போனா எப்படி பதவி கிடைக்கும் அப்படின்றதுல மிக முக்கியமான ஒரு ஆளா வந்து நிதிஷ்குமார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இந்தியா கூட்டணியை பாஜகவிற்கு எதிராக உருவாக்கி பாஜகவிற்கு எதிராக வலிமையாக பேசிக்கொண்டு பாஜகவை ஒழிக்க வேண்டும் அப்படின்ட்டு பேசின நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியில ஆஹ் அவருக்கு இந்தியா கூட்டணியினுடைய இல்ல முதன்மை பொறுப்போ இல்ல பிரதமர் வேட்பாளராகவோ அவரை முன்னிறுத்தல அப்படின்ற ஒரே காரணத்திற்காக, முக்கியமா மம்தா அவர்கள், ராகுல் அவர்கள் அப்படின்ட்டு அதை வச்சுக்கலாம், அதான் உண்மைத்துவம் வாய்ந்தது. இப்ப அதன் காரணமா அவர் வந்து பிரிஞ்சு போறாரு.
இப்ப நிதிஷ் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல ஆஹ் ஒரு ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய நிலையில பவர் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பவர் வச்சுதான் ஆஹ் இதற்கு மேல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்றத விட இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் ஓடுமா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியுள்ளது. ஏன்னா ஐந்து ஆண்டுகள் ஒரு அரசை நடத்துறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மோடிக்கு வந்து ஐம்பது நாடுகளினுடைய உலக தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டுலாம் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, ஆனா அஞ்சு ஆண்டு ஒரு கவர்மெண்ட்டை நீங்க போன தடவை நடத்துன மாதிரி நடத்த முடியுமானா கிடையாது. ஏன்னா இப்ப என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுக்க வேண்டும் அப்படின்ட்டு நிதிஷ்குமார் அவர்கள் இது பண்ணியிருக்காரு. அதாவது இதெல்லாம் தாண்டி பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், மகனை வந்து அமைச்சராக்கணும், கேபினெட் அமைச்சர் கொடுக்கணும், சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கணும், இதெல்லாம் தாண்டி இந்த ஐந்து ஆண்டுகளுக்கான குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னவா இருக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா மோடி அவர்கள் பேசினது என்ன என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு மத ரீதியிலான இடஒதுக்கீடு வந்து இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கொடுத்துருச்சு அப்படி இப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப இதன் மூலயமா மிகப்பெரிய, அதாவது பாஜகவினுடைய எம்பிக்களா இருக்கக்கூடியவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா அவர்கள் நானூறு நானூறு அப்படின்ட்டு சொன்னதுடைய முக்கிய குறிக்கோள், நானூறு தொகுதிகளை பெற்று விடுவோம் அப்படின்ட்டு சொன்னதுடைய முக்கிய குறிக்கோள் என்னவா இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களா நம்ம வந்து வர வேண்டும். அப்படி வந்தாதான் இங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை நீக்க முடியும். அப்பதான் யாரும் கேள்வி கேட்க முடியாது, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. முன்னூத்தி மூணு இருக்கும்போது எதிர்கட்சி இல்ல அப்படின்ற ஒரு ரீதியிலே இவங்க இவ்வளவு ஆட்டம் போட்டாங்க. நானூறு வந்துட்டா நம்ம தான் நம்ம எதனாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற ரீதியில பாஜகவை சேர்ந்தவர்கள் பேசியுள்ளார்கள் அப்படின்றது மிக முக்கியமா நோட் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட். ஆனா இதற்கு மேல பிஜேபி ஆலேயோ இல்ல மோடியாலேயோ அதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா செய்ய முடியாது. அதற்கு தடை போடுபவர்களாக இங்க இருக்கக்கூடிய நிதிஷ் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னும் குறிப்பா சொன்னோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் பீகார்ல சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு நடத்தினது முதல் முதல்ல நிதிஷ் வந்து செஞ்சு காட்டினார். இப்ப சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு வந்து இந்தியா முழுவதும் எடுக்க வேண்டும், இல்ல எடுக்கப்படும் அப்படின்ட்டு அதன் பின்பு இந்தியா முழுக்க எதிரொலித்தவர் யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியாக இருந்து கொண்டிருக்கார். இப்பேற்பட்ட நிலையில சாதி ரீதியான கணக்கெடுப்பை இந்தியா முழுவதும் எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு இப்ப நிதிஷ்குமார் அவர்கள் கையில் எடுத்துள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப இதற்கு பாஜக அரசு ஒத்துக்கொள்ளுமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப இப்பேற்பட்ட இழுபறியான ஒரு நிலையில தான் பிஜேபி மாட்டிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இதுலயும் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிதிஷ் மட்டும் மூன்று கேபினெட் அமைச்சர்களை கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சந்திரபாபு நாயுடு கேட்பாரு, பவன் கல்யாண் போனவர்கள், இன்னும் ஆஹ் ஒரு சில தொகுதிகள், அதாவது ஒரு மூணு நாலு தொகுதி வச்சிருந்தாலே அவங்களும் வந்து இதுல முக்கியத்துவம் பெறார்கள். அப்ப ஷிண்டே அணி இருக்கு. இப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்களை மோடி அவர்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா இதற்கு மேல அவங்க வந்து மெஜாரிட்டி கிடையாது. மெஜாரிட்டி அப்படின்னும் பொழுது நான் அவங்க யாரோட பேச்சும் கேட்க தேவையில்ல, எந்த ஒரு இதுக்கும் பார்க்க தேவையில்ல. ஆனால் இதற்கு மேற்கொண்டு இவர்களுடைய அழுத்தங்களை பிஜேபி தாங்கிக் கொள்ளுமா, இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இந்த அரசை ரன் பண்ண முடியுமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த இவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் ஒரு சில நாள்ல, ஒரு சில நாள் அப்படின்றது இன்னைக்குல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இன்னைக்கு அவருடைய கூட்டம் என்பது மிக முக்கியமா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆஹ் அதன் பின்பு மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது சனிக்கிழமை வந்து ஆஹ் என்டிஏ கூட்டணியினுடைய அனைத்து விதமான ஆஹ் எம்பிக்களும் வந்து டெல்லி வர வேண்டும். ஏன்னா அந்த இடத்த வந்து மோடி மோடிக்கு ஆதரவு அப்படின்ட்டு சொன்ன பிறகுதான் அவரால் பதவி ஏற்க முடியும். பதவி ஏற்ற பின்பு தான் இப்போ வந்து அவர் வந்து ஒரு காபந்து பிரதமராக மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கார், ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டார். அப்ப அதன் பின்பு தான் ஒரு மூச்சு வரும் அப்படின்ட்டு சொல்ல முடியும். இப்ப இவர்கள் இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ள இந்த பக்கம் இந்தியா கூட்டணி ஆஹ் இவர்கள் கிட்ட பேசுமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னைக்கு மதியானம் வந்து நிதிஷ்குமார் அவர்களும் தேஜஸ்வி அவர்களும் பயணித்த ஆஹ் விமானம் என்பது ஒரே விமானமா இருந்து கொண்டிருக்கிறது. அதுவே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாச்சு மதியானத்துல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தேஜஸ்வி போற விமானத்துல வந்து நிதிஷ் அவர்கள் போய் கொண்டிருக்கார். அது இருவேறு தலைவர்களும் வேறு வேறு திசையில் சென்றாலும் ஒரே விமானத்துல வந்து செல்றாங்களே, அப்ப இந்த இடத்த வந்து இது அரசியல் பேசுபொருளாக்கப்படுகிறது. ஏன்னா ஆஹ் அங்க வந்து கூட்டணி பேசுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஏன்னா இந்த டைம்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, எந்த ஒரு சுச்சுவேஷனும் அது அரசியல் நோக்கோட தான் பார்க்கப்படும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, விமான போறதுல தான் வந்து பேச முடியும், ஒரு பிளைட்ல போறதுலாம் கூடமா அரசியல் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு யார் எப்படி பேசுறாங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து ரிசல்ட் வெளியாகி கொண்டிருக்கும் பொழுதே சரத்பவார் வந்து சந்திரபாபு நாயுடோடு டெலிஃபோன்ல பேசினார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். போன் போட்டு பேசினார். ஏன் வந்து சரத்பவார் அவர்கள் சந்திரபாபு நாயுடோட பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம். வாழ்த்து தெரிவிப்பதற்காக இருந்தாலும் இந்தியா கூட்டணியை சார்ந்த ஒருவர் என்டிஏ கூட்டணியை சார்ந்த ஒருவரோடு பேசுவது என்பது அரசியல் நோக்கோடு பார்க்கக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. அப்ப இப்பேற்பட்ட நிலையில தேஜஸ்வி அவர்களும் இவங்களும் போனதே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி மிக முக்கியமான ஆலோசனை ஈடுபட்டக்கூடிய இதே வேளையில இந்த பக்கம் இந்தியா கூட்டணியும் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கிருந்து ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் போயிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே ஒன்னாம் தேதி கூட்டத்துக்கே போல டி ஆர் பி பாலு வந்து அமைச்சு வச்சார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப அதே வேளையில ஸ்டாலின் அவர்கள் இப்ப போயிருக்கிறது, இனிமேல் அகிலேஷ் அவர்கள் போயிருக்கிறது, இது எல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வச்ச மூவ் என்னவா இருக்கும் அப்படி எதிர்கட்சி அந்தஸ்துக்கு இவங்க வந்தாலும் கூட அஞ்சு வருஷம் இருக்குல்ல, இன்னும் ஐந்து ஆண்டுகள் வந்து இந்த அரசு செல்லணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப இந்த பக்கம் இவங்க வைக்கிற டிமாண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்தியா கூட்டணி நிறைவேற்றும் அப்படின்ட்டு சொல்லிட்டா இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பக்கம் வந்து இவர் தான் பிரதமர் அப்படின்ட்டு தீர்மானிக்கப்பட்டு விட்டது மோடி அவர்கள். ஆனா இந்த பக்கம் எதையுமே வந்து தீர்மானிக்கல, யாரு வந்து பிரதமராவா யார் வந்து அமைச்சராவா அப்படின்ற எந்த ஒரு கணக்கு வழக்குமே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இது யாருக்கு பெனிஃபிட்னா எல்லா கட்சிகளுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும் இந்த பக்கம் வந்தா. எப்படி சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லா மாநிலத்தை சார்ந்த கட்சிகளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஜிஎஸ்டி தொடர்பான பிரச்சனைகள் எடுத்து பார்த்தா தெரியும், ஒருவித மாநிலங்களுக்கு, அதாவது யூபி போன்ற மாநிலங்களுக்கு வந்து அதிகப்படியான நிதியை ஒதுக்குவதும், இங்க தென்னக மாநிலங்களுக்கு குறைந்தபட்ச நிதியை ஒதுக்குவதும் வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அப்படி வந்து இருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கட்டி எல்லா கட்சிகளுடைய ஆதரவும் தேவை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில சரிபங்கா வந்து எல்லாருக்கும் எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு தொகை போனோமோ அதை ஒதுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆனா இப்ப அதன் வயசா பார்க்கும்போது எல்லா மாநிலத்துக்குமான தேவையை இந்தியா கூட்டணி நிறைவேற்றி ஆக வேண்டும் அப்படின்றது ஒரு எழுதப்படாத விதியா இருந்து இருந்து கொண்டிருக்கும். இங்க என்டிஏ கூட்டணி பக்கம் பார்த்தா அப்படி ஒண்ணுமே கிடையாது. ஒரு சில கட்சிகள், அதுவும் ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல ஆதரவை பெற்றுள்ளது. முக்கியமா சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு, அதுக்கப்புறம் பீகார், அதை விட்டா மகாராஷ்டிரா, இப்ப இது போன்ற இடங்கள் தான். அதை விட்டீங்கன்னா வந்து ஒரு சில கட்சிகள் சின்ன சின்ன இடத்துல தான் இருக்குது ஒழிய இதை தாண்டி எங்கேயும் இல்லை அப்படின்றத சொல்ல முடியுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய கூட்டணி வந்து ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கான இதுதான் கேட்பார், தன் மாநில வளர்ச்சிக்கு தான். ஏன்னா அவர் வேற வந்து இப்ப முதல்வர் ஆயிட்டார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பீகார்ல நம்ம சொல்லவே தேவை நிதிஷ் அவர்கள் எந்த அளவுக்கு கேட்பார் அப்படின்றத. அப்ப இது இது வந்து ஒரு சுய முன்னேற்றத்திற்கான ஒன்னாதான் இருக்க முடிய ஒழிய ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான வளர்ச்சியா இருக்குமா அப்படின்றத நம்ம பார்த்த வேண்டும். இருந்த போதும் போன முறை மாதிரி இந்த முறை மோடி அவர்களால் செயல்பட முடியாது அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஆஹ் இன்னும் இந்த இரண்டு நாட்களுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நிதிஷ் அவர்களுடைய முடிவும் சந்திரபாபு அவர்களுடைய முடிவும், இந்த இரண்டு பேருடைய முடிவு தான் இந்திய வரலாற்றை இனிவரும் ஐந்து ஆண்டுகளுக்கு தீர்மானிக்க போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு இந்தியா கூட்டணி எடுக்கக்கூடிய முன்முயற்சிகள் என்னவா இருக்கு அப்படின்றது இன்று இரவிலிருந்து நாளைக்குள்ள தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.